ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, என்னம்மா வாராகிதானம்மா உன்னை தேடி வந்துள்ளேன். இந்த வாராகிக்கு எப்பொழுதுமே உன்னை ரொம்ப பிடிக்கும். யாருடைய கனவிலும் நான் தோன்றாத நான் உன்னுடைய கனவில் தோன்றுவேன், தோன்றி இருக்கிறேன். ஒரு சின்ன பிள்ளையாகவோ இல்லை ஒரு அழகான ஒரு பெண்ணாகவோ உன்னுடைய கனவில் நான் நிறைய முறை தோன்றி இருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ நிறைய விதமான கஷ்டங்கள், அவமானங்கள், துக்கங்கள், வேதனைகள் என்று ஒவ்வொன்றையும் சந்தித்திருக்கிறாய். எதையுமே நீ சந்தித்தது இல்லை. நீ நல்ல நீ அழகாக தான் வாழ்ந்தாய், அழகாகத்தான் இருந்தாய் என்பதையெல்லாம் நான் சொல்லவே இல்லை. கஷ்டங்களோடும் நஷ்டங்களோடும் மனவேதனைகளோடும் குழப்பங்களோடும் இப்படிதான் உன்னுடைய வாழ்க்கையை நீ ஒவ்வொரு நாளுமே கழித்து கொண்டு இருக்கிறாய். அடிக்கடி என்னிடம் நீ சொல்லும் ஒரு விஷயம், இது வாழ்க்கையே இல்லை அம்மா, இது ஒரு நரகம். நரகத்தில் தான் நான் இருக்கிறேன். ஒவ்வொரு பொழுதும் நான் இன்பத்தில் இருக்க வேண்டும் என்று திட்டத்தை போட்டாலும் என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு கிடைப்பது துன்பங்கள் என்ற ஒன்று மட்டும்தான். துன்பத்திலேயே நான் இருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில், என்னுடைய வாழ்க்கையில் எதற்கு இவ்வளவு கஷ்டங்களையும் இவ்வளவு வலி வேதனைகளையும் கொடுத்தீர்கள்? எனக்கு வலி வேதனைகள் எதையும் கொடுக்காதீர்கள். நான் நல்லபடியாக வாழ வேண்டும் என்று நினைக்கிறேன் என்றுதான். அம்மா, உன்னுடைய வாழ்க்கையில் வலி வேதனைகள் அனைத்தையும் கொடுக்க வேண்டும் என்று நான் நினைக்கவே இல்லை. எல்லா நிமிஷத்திலேயும் அற்புதத்தையும் அதிசயத்தையும் கொடுக்க வேண்டும் என்று தான் நினைக்கிறேன். சீக்கிரமாகவே எல்லாவற்றையும் நான் நடத்தியும் கொடுப்பேன். இன்றைய நாள் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு பிடிக்காதது போல நடக்கலாம். ஆனால் கூடிய சீக்கிரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமும் உனக்கு பிடித்ததாகவும் எல்லாமும் உனக்கு தேவைப்படுவதாகவுமே கிடைக்கும். யோசித்து பாருங்கள், எத்தனையோ காலங்கள், எத்தனையோ வழி வேதனைகள் அனைத்தும் உங்களுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கிறது. எதுவாக இருந்தாலும் நான் எப்பொழுதும் உன்னிடம் சொல்லும் ஒரே ஒரு விஷயம், இந்த வாராகி இருக்கிறேன், அப்பாவாகவும் அம்மாவாகவும் அனைத்து தெய்வமாகவும் வாராகி இருக்கிறேன், எதற்காக கவலைப்பட வேண்டும் என்பதுதான். ஆனாலும் உன்னால் எதையும் பொறுத்து கொள்ள முடியாமல், எதையும் உன்னால் ஜீரணித்து கொள்ள முடியாமல் எப்பொழுதுமே கவலையோடே இருக்கிறாய். கவலைகள் என்றுமே ஒரு மனிதனை அழகாக உருவாக்காது. ஒரு மனிதனை இந்த கவலை என்பது நரகமாகத்தான் மாற்றுமே தவிர எப்பொழுதும் நல்லபடியாக ஆக்காது. அதேதான் உன்னுடைய வாழ்க்கையிலும் இப்பொழுதும் செய்து கொண்டு இருக்கிறது. கவலைகளோடு இருக்காதீர்கள். நிறைய நல்ல வளங்களும் நல்ல விதமான ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கும் என்பதை மறந்து கூட நீங்கள் விடாதீர்கள். இந்த வாராகியானவள் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் உதவியாகவே இருப்பேன். நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை உனக்காக செய்து கொடுப்பேன். நிறைய நிறைய காலத்திற்கு உன்னோடு நான் இருப்பேன். இன்று நீ நினைக்கலாம், நம்முடைய வாழ்க்கையில் என்னென்னவோ தவறு தவறாக நடந்துவிட்டதே, இது அனைத்தும் மாறுமா என்று நீ நினைக்கலாம். மாறாதது இவ்வுலகில் எதுவுமே அல்ல. மாறும். எல்லாமும் உன்னுடைய வாழ்க்கையில் மாறும். உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் மாற்றத்தானே நான் இருக்கிறேன். எதற்காக நீ கவலைப்பட வேண்டும்? தொடர்ந்து ஒரு நபர் ஒரு வாழ்க்கையில் நான் முன்னேற வேண்டும், முன்னேற வேண்டும் என்று நினைத்து ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடியும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ தொடர்ந்து ஒவ்வொரு காரியத்திலேயும் முயற்சிகளை எடுக்கிறாய். நீ முயற்சி எடுக்கும் காரியத்தில் மொத்தத்திலும் உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றியே கிடைக்கும். நீ எப்படி வேண்டுமானாலும் என்னை நீ நினைக்கலாம். ஆனால் இந்த வாராகி ஆகிய நான் உன்னை எப்பொழுதுமே எந்த நிமிஷமுமே உன்னுடைய வாழ்க்கையில் நான் உன்னை கைவிட போவது அல்ல. உன்னை எல்லா நாளும் உன்னை நான் சந்தோஷமாகவும் சகல ஐஸ்வர்யங்களுடனும் வாழ வைப்பேன். எப்பொழுதுமே நீ என்னுடைய பிள்ளை. நான் உனக்கு இன்று ஒரு விஷயத்தை மட்டும் சொல்கிறேன், அதை நீ செய்து பார். இரவு நேரத்தில் தூங்குவதற்கு முன்பு உன்னுடைய வாழ்க்கையில் இன்று என்னென்னலாம் நடந்ததோ அது அப்படியே ஒன்று விடாமல் என்னிடம் சொல்லிவிட்டு தூங்கு. அதில் உனக்கு சந்தோஷம் இருந்தாலும் சரி, கவலை இருந்தாலும் சரி, எது வேண்டுமானாலும் இருக்கட்டும், உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடந்ததோ அதை நீ சொல்லிவிட்டு தூங்கு. அந்த விஷயம் எது உனக்கு கவலையாக இருந்ததோ அது மறுநாள் உன்னுடைய வாழ்க்கையில் இல்லாமல் ஆக்குவேன். அதுவே மறுநாள் உன்னுடைய வாழ்க்கையில் நீ என்ன கேட்டாலோ கேட்டாயோ அதை உனக்கு தாராளமாகவே கொடுப்பேன். எதை உனக்கு உன்னுடைய மனதில் கஷ்டங்களாக இருக்கிறதோ அந்த கஷ்டங்களை நான் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து எடுத்து எது உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷங்களாகவே உனக்கு இது நடந்தால் சந்தோஷமாக இருக்கும், அது நடந்தால் சந்தோஷமாக இருக்கும் என்று எது தோன்றுகிறதோ அதை உனக்கு அடுத்தடுத்த நாள் கண்டிப்பாகவே கொடுப்பேன். இது ஒரு விதமான மனதை அமைதிப்படுத்தும் உனக்கு. ஏனென்றால் கஷ்டத்தை தான் என்னிடம் கொட்டி விடுகிறாயே, உனக்குத்தான் கஷ்டத்தை கொட்டுவதற்கு ஆள் இல்லாமல் இருக்கிறதே.
ஆனால் இப்பொழுதுதான் உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் சந்தோஷத்தையும் அனைத்து விதமான விஷயங்களையும் கொட்டுவதற்கு இங்கு வாராகி என்ற தாயாக இருக்கலாம், வாராகி என்ற அப்பாவாக இருக்கலாம், உனக்கு ஒரு தோழியாக இருக்கலாம், நீ எப்படி பார்த்தாலும் தெய்வமாக இருக்கலாம். என்னிடம் வந்து கொட்டி விடுகிறாயே, கொட்டு. என்னிடம் இருந்து உன்னுடைய மனதில் இருக்கும் அனைத்து விதமான கவலைகளையும் தாராளமாக கொட்டு. உனக்கு என்ன விதமான விஷயங்கள் செய்ய வேண்டுமோ அனைத்து விதமான விஷயங்களையும் நான் செய்வேன். உன்னுடைய மனதில் இருக்கும் பாரத்தை மட்டும் கொட்டினால் போதும். ஏனென்றால் இங்கு கஷ்டமா கஷ்டப்பட்டு கொண்டே இருப்பவன் நல்ல காரியத்தை செய்வது அல்ல. மனதில் எப்பொழுதும் துக்கத்தை வைத்துக்கொண்டே இருப்பவன் வாழ்க்கையில் முன்னேறுவதும் அல்ல. ஒருவன் வாழ்க்கையில் முன்னேறுகிறான் என்றால் அவன் எப்பொழுதுமே என்ன செய்கிறான்? நல்லதையே செய்கிறான். அவன் நல்ல விஷயத்தை செய்வதனால் அவன் முன்னுக்கு வருகிறான். அவன் துக்க விஷயத்தையே மனதுக்குள் வைத்துக்கொண்டு இருப்பதினால் அவன் கவலையாக இருந்து ஒரு சுபத்துவமான ஒரு காரியத்தை செய்யவில்லை. நீ இன்று போல என்றும் கவலையோடு இருக்கக்கூடாது. அதனால் இரவு நேரத்தில் தூங்குவதற்கு முன்பு என்னிடம் வந்து அந்த நாள் முழுக்க என்ன நடந்ததோ அனைத்தையும் சொல்லிவிடு. நீ சொன்ன காரியங்கள் கஷ்டமாக இருந்தால் அது கஷ்டமாக இருக்கும் காரியத்தை எடுப்பேன். உன்னுடைய வாழ்க்கையின் நலங்களையும் வளங்களையும் நீ எதை கேட்கிறாயோ அதை கொடுப்பேன். எல்லாம் உனக்கு திருப்தியாகவே நடத்தி கொடுப்பேன். எதையுமே உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு பாரத்தோடு உன்னை வாழ வைக்க மாட்டேன். சந்தோஷமாக இரு, நல்லது நடக்கட்டும். இந்த வாராகி இருக்கிறேன், எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.